சந்திராஷ்டமம் வந்தால் வரத்தான் செய்வான். சும்மா இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவன் சட்டையை பிடிச்சி வாடா சண்டைக்குன்னு கூப்பிடுவான். இதுக்கு முன்னாடி பிடிக்காத வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க, எனக்கு மனசுக்கே பிடிக்கலைங்க, ஏன் தான் செய்கிறேன்னு செஞ்சுட்டு இருந்ததெல்லாம் மாறி போயிடும். மனசுக்குள்ளே பேசிக்கிட்டே சினிமாவை பார்த்துக்கிட்டே பாட்டை கேட்டுக்கிட்டே எல்லா வேலையும் செஞ்சோமா, அங்கே ஒரு க்ஷண நேரம் வச்சுட்டு வந்தீங்கன்னா எல்லாம் ஃப்ளக்சுவேட் ஆயிரும், ஆஃப் ஆகிடும். இதுதான் விதியை வெல்வது. எப்படி தூங்குறப்ப நான் என்ன பண்ணுறது? தூங்குறேன், ஆழமாக தூங்குறேன், இதுக்கு முன்னாடி கனவு கனவாக வரும். இந்த உணர்வு நிலையோடு தூங்கி பாருங்கள். ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் ஒரு டீப் ஸ்லீப் போய் டக்குன்னு வந்துடுவீங்க. கனவு வரும், அப்போது டேய் கனவே வந்துட்டியா இர்றா அப்படின்னு சொல்லி டக்குன்னு சேனலை க்ளோஸ் பண்ணிட்டு எந்திரிக்க முடியும். ஏன்? ஏன்னா நான் தூங்கவே இல்லையே, நான் தான் விழிச்சுக்கிட்டே இருக்கிறேனே. இதுக்கு முன்னாடி மனம் இருந்தது, கனவுலேயே ஓடிக்கிட்டே, கனவுலேயே வாழ்க்கை, கனவுலேயே பறந்து, கனவுலேயே எட்டி குதிச்சு எல்லா குடும்பம்லாம் நடத்திட்டு திரும்பி வந்தோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இந்த விழிப்பு நிலை இருக்கிறதுனால இது கனவு தான் உங்களுக்கு நல்லா தெரிவிக்கப்படும். இது முழுக்க முழுக்க கனவு, மாயா. இப்போ அந்த சேனலை க்ளோஸ் பண்ணு, டக்குன்னு க்ளோஸ் பண்ணிவிட்டு எழுந்திரிச்சிருவீங்க. சோம்பல் இருக்காது. ஏன்னா ஃபுல் எனர்ஜி. சூரியனை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஒரு விஷயம் சொல்கிறோம், என்றைக்காவது சூரியன் ஓய்வு எடுத்து பார்த்துருக்கோமா?
இல்லை.
இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தலைவலிப்பா, ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு வரேன், எங்கேயோ போயிருக்குதா? இல்லையே. இப்போ அந்த சூரியனினுடைய அந்த மகா பிரகாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒருவனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும். இப்போ அந்த சக்திகளை தொடர்ந்து ஈர்த்து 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 அங்கே நிலை கொள்ளச் செய்தல். இப்போ இந்த பயிற்சி நம்ம எப்பெல்லாம் செய்யலாம்? ஸோ பொதுவாக இதை நீங்கள் வந்து காலை எழுந்தவுடன் செய்வது ரொம்ப விசேஷம்.
ம்.
காலையில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் ஆகுது பார்த்திங்களா, ஐந்தரை மணி வச்சுக்கோங்க, ஐந்தரை டு ஆறரை கரெக்டாக ரெடியாகி நீங்கள் உட்கார்றப்ப கரெக்டாக சூரியன் வந்திருக்கும். அந்த நேரத்தில் அப்படியே உட்காந்து அதனோடு சேர்ந்து வரும்போது அது ஃபஸ்ட்டு எனர்ஜி வருது, ஃபஸ்ட்டு இது அது அப்படியே ரிசீவ் ஆகும். இது போய் சூரியனை வெளியில் போய் பார்த்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே சூரியன் எங்கே இருக்கு? நமக்குள்ளே இருக்கிறது. அதை அப்படியே உட்காந்து கவனத்தில் உட்காடுறோம், அவ்வளோதான். அப்போ அந்த உணர்வு பிடிச்சாச்சு, உணர்வு இருக்குது. இப்போ உங்களுக்கு எண்ணங்கள் வந்தால் தெரிஞ்சிடும், பிடிக்கலை, ஈஸியாக மெடிடேஷனும் ஈஸியாயிரும். ஒன்று ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இல்லை உணர்வு பிடிக்க முடியல, தள்ளி தள்ளி போகுது அப்படிங்கிறப்ப என்ன பண்ணலாம்? சேண்டிங் பண்ணிங்கனாவே வந்துடும். இந்த தாள லயத்தோடு நீங்கள் பண்ணும்போது டக்குன்னு அங்கே வந்துடும். வந்த உடனே அதை அப்படியே பிடிச்சிடுறீங்க, உட்காடுறீங்க, உட்காந்து உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில் வந்துடுறீங்க.
சரி மாஸ்டர். இப்போ வந்து நம்ம தீப பயிற்சி இப்போ பண்ணிகிட்டே பண்ண சொல்கிறீங்க.
அதாவது இது ரெண்டு விஷயம்.
ஸோ ம்.
புறத்தில் பார்த்தோம் ஆரம்பத்தில் ஒரு ஜோதியை வைத்து புறத்தில் பார்த்து பார்த்து பழகணும்.
ம். ம்.
எதுக்கு பழகணும்? அதே ஜோதியானது எனக்குள் என்னுடைய புருவமதியில் வந்து அது துலங்கி அந்த பிரகாசத்தை பார்க்கிற வரைக்கும் நான் வெளியில் பார்த்தேன்.
ம். ம்.
அது எப்போ இங்கே வந்துருச்சோ அப்போ என்ன தேவையில்லை, வைக்கணும்னு அவசியமும் இல்லை.
தேவையில்லை. சரி.
வச்சாலும் தப்பு இல்லை.
ம்.
சீக்கிரம் குயிக் எனர்ஜி, குயிக் எனர்ஜி. ஒரே இடத்துல உட்காருங்க. டெய்லி ஒவ்வொரு இடத்துல உட்காராதீங்க.
ஆ, ஒரே இடம் தான் சார் உட்கார்றது, ஒரே இடம் தான்.
ஒரு இடத்த முடிவு பண்ணுங்க, ஒரு திசையை முடிவு பண்ணுங்க, வச்சுக்குங்க, உக்காந்துக்குங்க.
ம். ம்.
உட்காந்து அதை பார்க்குறீங்களா, அவ்வளோதான், ஃபிக்ஸ்டு. அங்கே உக்காந்துட்டா வந்துடணும்.
ம்.
ஏன்னா அந்த வைப்ரேஷன் ஒவ்வொரு சுவர்கள்லையும் பிரதிபலிக்கும் தொடர்ந்து. அதனால தான் வீட்டில் எப்போவுமே தீபம் ஏற்றுங்க, தீபம் ஏ ஏன்னா அதே சூரியன் உங்கள் வீட்டில் வந்து எல்லாம் ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கிறீங்க, வீட்டில் சூரியன் வெளிச்சமே வரலப்பா, வேறு மாதிரி இருக்குப்பா, இடமே இல்லைப்பானா கூட அந்த தீபத்தை ஏற்றும் போது அதே பிரகாசத்தை இது இங்கே கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாமே ஒரு கருவிகள் தான். எவ்வளவு சீக்கிரமாக அதை போய் அடைய முடியுங்கிறதுக்கான கருவிகள். இப்போ ஒரு வீட்டில் வந்து இருபத்தி நான்கு நேரமும் ஜோதி தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த இடத்துக்கு போய் உக்காந்த உடனே வைப்ரேஷன் வந்துடும். அது வந்து அனுபவத்தில் பாருங்கள், அது வச்சுட்டாவே ஒரு பாதுகாப்பாயிரும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள். இப்போ நீங்கள் ஒருத்தர் தான் பயிற்சி பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் மற்றவங்க கேட்க போகிறதில்ல, அவங்க இதை ஏற்றுக்கிறது இல்லை.
இப்போ கா
ஆனால் இந்த எரியக்கூடிய அந்த ஒரு ஜோதியினுடைய இந்த பிரகாசம் எல்லோருடைய மனங்களையும் மனநிலையும் மாற்றும். எல்லோருக்கும் ஒரு நல்லறிவு உண்டாகும், காலத்தால் உண்டாகும், அவன் கர்ம வினைப்படி உண்டாகும். உங்களுக்கு உண்டாயிடுச்சுல்ல, இது ஒன்றே அவர்களையெல்லாம் மாற்றும். இப்போ இது வரைக்கும் நான் சொல் பேச்சு பேசி எவ்வளவோ சொல்லி கேட்காதவன்லாம் என்ன பண்ணுவான், தானாக வழிக்கு வருவான். ஏன்? உங்களுடைய காந்த அந்த சக்தியானது அதிகமாகும்போது பிறர் தானாக கேட்பாங்க. இப்போ காலையில் இந்த பயிற்சியை நீங்கள் முடித்ததுக்கப்புறம் உங்கள் வேலைகளை எல்லாம் பார்க்குறீங்க, எல்லாத்தையும் பார்க்குறீங்க. நல்லா கவனிங்க. நீங்கள் எந்த வேலை செஞ்சு எது செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் மீண்டும் அந்த உணர்வு வரும்.
ம் வருது சார்.
வந்ததை அப்படியே பிடிச்சிக்கிட்டு இதுக்கு முன்னாடி எப்படி கண்ட கதையை பேசிக்கிட்டே வேலை செஞ்சீங்க, மனசுக்குள்ளே பேசிக்கிட்டே சினிமாவை பார்த்துக்கிட்டே பாட்டை கேட்டுக்கிட்டே எல்லா வேலையும் செஞ்சோமா, அதே மாதிரி இந்த உணர்விலோடு செய்தல் இது அருமையாக வேலை செய்யும். இப்போ செய்யக்கூடிய வேலைகளில் ஒரு தெய்வீகத்தன்மை, ஒரு க்ரியேட்டிவிட்டி உண்டாகும். உங்களுக்கே அது பிடிக்கும். இதுக்கு முன்னாடி பிடிக்காத வேலை செஞ்சிட்டு இருந்தேங்க, எனக்கு மனசுக்கே பிடிக்கலைங்க, ஏன் தான் செய்கிறேன்னு செஞ்சிட்டு இருந்ததெல்லாம் மாறி போயிடும். ஏன்? ஏன்னா நான் அந்த உணர்வோடு தொடர்பில் இருக்கிறேன், அதோடு அந்த வேலைகளை செய்து கொண்டே வருகிறேன். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய வேலையே என்னவாயிருக்கும்? கர்மயோகமாக மாறிவிடும். அவ்வளோதான். இப்போ அந்த உணர்விலோடு இருந்து செய்ய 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 பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் படைப்பாற்றல், அதில் இன்னும் மேம்பட்ட நிலை, அதில் இன்னும் அடுத்தடுத்த நிலைகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். ஏன்? மனம், உடல், ஆன்மா வெவ்வேறாக இருந்தது, அதுக்குள்ள குளறுபடிகள் இருந்தது. என்னால் ஒரு செயலில் என்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இப்போது உடல் மனம் சிங்க் ஆயிடுச்சு, ஆன்மலயம் அதோடு கூடும்போது அந்த வேலை மிகப்பெரிய ஒரு வேலையாக மாறும். ஸோ அதற்கு தான் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம்.
இந்த எக்ஸலன்ஸ் இன், அதாவது ஒரு வேலை செஞ்சால் அதில் இவர் மாதிரி செய்யறதுக்கு யார் இல்லை இந்த துறையில் அப்படின்னு ஒரு பேர் எடுத்தால் தான் நீங்கள் பொருளாதாரம் முன்னேறும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும்.
ம்.
அது எப்போ நடக்கும் அப்படின்னா, இது மூன்றும் எவன் ஒருவனுக்கு சிங்க்ரனைஸ் ஆகி சரியான பர்ஃபெக்ஷனில் இருக்குதோ அவன் விழிப்போட செய்வான், தவறுகள் வராது.
ம்.
தவறுகள் வரலினாவே அது மிகப்பெரிய ஒரு வேலையாக மாறிடும், ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்ய வேண்டியதில்லை. இப்போ அந்த விழிப்போடு இருக்கும்போது எல்லாமே உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். இப்போ வீட்டில் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், திடீர்னு ஒரு அதிர்ச்சி வருது, ஒரு பயம் வருது, ஒரு கோபம் வருதுன்னு வைங்க. இதுக்கு முன்னாடி எப்படி ரியாக்ட் ஆகிருப்பீங்க? வந்து உங்களை கோபப்படுத்தி நீங்களும் டென்ஷன் ஆகி பிபி ஆகி அவனை நாலு சாத்து சாத்தி குடும்பத்தில் பிரச்சனை, இப்படி தான் பார்த்துருப்பீங்க. இது இயல்பு. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அதே சுச்சுவேஷன் கட்டாயம் வரும். ஏன்னா கிரகங்கள் அந்த ஏதோ வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். சந்திராஷ்டமம் வந்தால் வரத்தான் செய்வான். சும்மா இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவன் சட்டையை பிடிச்சி வாடா சண்டைக்குன்னு கூப்பிடுவான். எல்லாம் நடக்கத்தான் செய்யும். அப்படி நடக்கும்போது நீங்கள் க்ஷண நேரம் அந்த புருவ மத்தியில் அந்த அந்த சாண்டிங் மூணு முறை டக்குன்னு பண்ணி அங்கே பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே தெரியும், ராகு கேது சனி செவ்வாய் நாலு பேர் வந்திருக்கானுங்க, உன்னை கூப்பிட்றானுங்க, வாடா வாடா சண்டைக்குன்னு கூப்பிட்றாங்கன்னு தெரியும்.
ம்.
டக்குன்னு பார்ப்பீங்க, ஆ சரி போ.
போகக்கூடாது.
பார்க்குறவங்களாம் பயந்துருவான், என்னடா அவன் சண்டைக்கு வருவான், இன்றைக்கெல்லாம் சண்டை போட்டு ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா இப்படி ஆயிட்டான். ஏன்னா விழிப்புணர்வு, விழிப்பு நிலை தெரியும் உங்களுக்கு. இவன் இப்படி வந்திருக்கானா, இந்த பிரச்சனைக்கு வந்திருக்கான், இவன்கிட்ட இப்படி நம்ம பேசுவோன்னு எதிர்பார்க்குறான். கோவத்தில் பேசுகிறது தானே. இப்போதான் உங்களுக்கு கோவமே வராத. ஏன்? அங்கேயே ஆஃப் ஆகிடுச்சு. டக்குன்னு இங்கே உணர்வு நிலை வந்துச்சுன்னா, ஒரு வீட்டில் கரண்ட்டு டக்குன்னு வேகமாக வோல்டேஜ் அதிகமாக வருது, ஸ்டெபிளைசர் இல்லைன்னா என்ன ஆகும்?
வெடிச்சிடும்.
அந்தந்த இது பொருள் வெடிச்சிடும், ஏசி ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் டபார்னு இதாகிடுது. அதே ஒரு ஸ்டெபிளைசர் இருக்கும்போது டக்குன்னு எல்லா எனர்ஜியும் சேனலைஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி நமக்குள்ளும் இந்த கிரகங்கள் எல்லாம் வந்து இழுக்கும். அங்கே ஒரு க்ஷண நேரம் வச்சுட்டு வந்தீங்கன்னா எல்லாம் ஃப்ளக்சுவேட் ஆயிரும், ஆஃப் ஆகிடும். இதுதான் விதியை வெல்வது. அப்போ நம்ம ரியாக்ட் பண்ண மாட்டேன், ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அப்படியா, சரி ஓகே பார்க்கலாம், சரி வாங்க நாளைக்கு வாங்க, இன்றைக்கி சண்டை போடுற மூடு இல்லை. அவன் நாளைக்கு வருவான்னு நினைக்கிறேன், அதே கோவத்தோட போயிட்டு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து கோவத்தோட கோவம் கோவம் கோவம்ட்டு இருந்த அடுத்த நாள் வருவான்னு அந்த க்ஷண நேரத்தில் போயிடுவாங்க, அவ்வளோதான். இப்போ புத்திசாலித்தனம் என்பது யார் ஒருவன் தனக்குள் லயம் கொள்கிறானோ அவங்ககிட்ட இருந்தால் வெளிப்படும். வர்றவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. நான் சரியாக தான் இருக்கிறேங்க, அவன் தாங்க பைத்தியக்காரனாட்ட பேசிகிட்டு இருக்கான்னு சொல்ல முடியாது. அவன் அப்படி தான் இருப்பான். ஏன்? ஏன்னா அவனாக பேசுகிறான், அவனுக்குள்ளே நாலு பேர் இருந்து பேச வைக்கிறாங்க. அது எனக்கு தெரிகிறப்ப நான் என்ன பண்ணுறேன், நான் தான் விழிப்போடு இருக்கிறேன். அப்போ உங்களுக்கு என்ன வராது? குடும்ப சிக்கல்கள் வராது, தேவையில்லாத வம்பு வாக்குவாதம் வராது. யோசிச்சு பாருங்களேன், இதெல்லாம் இல்லைனாலே எவ்வளோ எனர்ஜி சேவ் ஆகும்.
என்னுடைய பாதை வந்து பக்தி மார்க்கத்தில் தான் நான் போனேன். பக்தி மார்க்கத்திலேருந்து நான் சாமி கும்பிட்றது அதுதான் உயர்ந்த நிலை அப்படின்னு நினச்சிட்டு என்னுடைய பன்னெண்டு வருஷம் அப்படி தான் போயிருந்தது. அந்த vallalar பாதையை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்குள்ளே தேட ஆரம்பித்தேன். அப்புறம் யூடியூப்பில் தேட ஆரம்பித்தேன். தேட தேட நான் கேட்டதெல்லாமே கிடைச்சது. அந்த தேடலை ஒரு ஒரு தேடல் ஒரு கிடைச்ச பொக்கிஷன் தான் வந்து இந்த. ஸோ இவரது ஒரு ஒரு சி ஒரு சில வீடியோ கிளிப் பார்க்கும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை வந்து ஆனால் ஒரு நாள் ஃபஸ்ட்டு கால் பண்ணும்போது ஐயா எடுக்கலை. சரி சரி அப்படின்ற ஒரு சின்ன ஏக்கம், வருத்தம். அதை அந்த மாதிரி ஒரு ஏக்கத்தில் இருக்கும்போது தான் அந்த இருபத்தி ஒரு நாள் பயிற்சி எங்களுக்காக போட்டார். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருபத்தி ஆறு வயதுக்கு கீழே போட்டிருந்தார். ஐயோ நம்ம அதிர்ஷ்டசாலி போல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டேன். ஆனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்து இந்த பெரியவர்களுக்கான ஒரு அகவிழிப்பு ப இப்போ இருபத்தி ஒரு நாள் பயிற்சின்னு போட்டாங்க. ஸோ அதை நான் ஏ மேபி நான் ஏக்கத்தோடு இருந்ததால் அது வந்ததோ என்ன எனக்கு தெரியாது. அதோட உடனே ஜாயின் பண்ணி நான் என் நண்பர் அருண்கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் தான் எப்பவுமே எதாக இருந்தாலும் இது பண்ணுவோம். ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணோம். அதில் முதல் படியாக வந்து உடல் ஃபஸ்ட்டு, உடல் தூய்மை. ஏன்னா வந்து உடல் ஆரோக்கியம் முதல் படி அடுத்த லெவல் போகிறதுக்கு. ஸோ அதனால் வந்து உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு எங்களுக்கு தெளிவு கிடைச்சிது. அதன் பிறகு அதை அதன் பிறகு வந்து அதை நாங்கள் ஃபாலோ பண்ணோம். அந்த அந்த மூலிகை அதெல்லாம் வந்து இவர் சொன்னது இல்லாமல் நான் நிறைய பேருக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து அந்த மூலிகை பற்றி தெரியலையோ அவங்களுக்கும் சொல்லி நான் சாப்பிட வைப்பேன், கட்டாயப்படுத்தி சாப்பிட வைக்கும் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணானா வேலை காரணமாக எல்லாரையும் எல்லா விதையுமே என்னால் ரெகுலராக ஃபாலோ பண்ண முடியல. ஆனால் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கும் போதோ நான் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வகுப்பு வந்து போட்டது. ஸோ உடனே நான் ரெஜிஸ்டர் பண்ணேன். ஸோ ஐயாவை நான் பேச ஆரம்பிச்சது. ஆனால் இவரை நான் மீட் பண்ணுன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த ரெண்டு நாள் கழிச்சது இவரை மீட் பண்ணி சே இன்னும் கொஞ்சம் இன்னும் நான் கற்றுக்கலாம், நல்ல ஒரு குரு கிடைச்சாருன்னா நமக்கு நம்ம நம்மளோட பாக்கியசாலி யாருமே இல்லைன்னு நினைப்பேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் நிறைய கேட்டிருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன் வீடியோஸ், அதெல்லாம் பொய்ன்னு நம்புறோம் நான். ஆனால் இது உண்மைன்னு பட்டுச்சு. நேரடியாக நான் எந்த ஒரு கொஷினும் கேட்காம ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ இந்த இரண்டு நாள் பயிற்சி வந்து எனக்கு உண்மையிலே நல்ல ஒரு தெளிவு கொடுத்துருக்கு. நானும் இந்த இருபத்தி நோ இருபத்தி ஒரு நாள் கிளாஸ்க்கு அப்புறம் எனக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள். ஏன்னா முன்னாடியெல்லாம் தூக்கம் வராது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பேன். மூணு மணி ஆகும் தூக்கம் வராது, அஞ்சு மணி ஆகிடும், அப்புறம் அப்படியே எழுந்துச்சு அப்படியே போயிடுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகிட்டு தூக்கமே இல்லாமலாம் இருந்திருக்கிறேன். ஆனால் இப்போ நான் ரில ரிலீஃபாக இருக்கேன், எந்த கவலையும் இல்லை. இருக்கிறத வச்சு மகிழ்ச்சியோடு வாழணுன்ற மனநிலைமைக்கு நானே வந்துட்டேன். பீஸ்ஃபுல்லாக இருக்கேன், கான்ஸ்டண்ட்டாக இருக்கேன், அவ்வளோதான். அதாவது ஜீரோ அந்த இதில் இருக்கிறேன் நான். இப்போ இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த ஒரு உணர்வு எனக்கு வந்தது. மேபி நான் செய்கிற பயிற்சியால் இருக்கலாம், இல்லை நான் ஃபாலோ பண்ணுற இதுவாக இருக்கலாம், இல்லை கடவுளுடைய இல்லை vallalarுடைய அருட்பெருஞ்சோதியுடைய அருளாக கூட இருக்கலாம். ஸோ இந்த இது இந்த இரண்டு நாள் பயிற்சி வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதையும் ஃபாலோ பண்ணி இன்னும் ஒரு படி மேலே நம்புகிறேன். ஸோ மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி, இந்த சத்சாதனாவுக்கும் நன்றி, எல்லா வல்ல அருட்பெருஞ்சோதிக்கும் முக்கியமாக நன்றி. ஏன்னா அவர் தான் என்னை இந்த இடத்துல கொண்டு சேர்த்துருக்கார்.